Hi viewers, சயின்ஸின் பயாலஜிக்கல் சயின்ஸின் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்ஸாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துகளில் நிகழ்ந்துள்ள முதலாவது systematic stem cell human embryo எனப்படும் ஒரு டெவலப்மெண்ட்டினை கூறலாம். அதாவது சாதாரணமாக எம்ப்ரியோ எனப்படுவது ஒரு ஆணின் விந்தும் ஒரு பெண்ணின் முட்டையும் இணைந்து கருக்கட்டும் அது முதல் நிகழ்வினை குறிக்கும். இது மாதிரி எந்த ஒரு ஆணின் விந்தும் அல்லது ஒரு பெண்ணின் எக்கும் இல்லாமல் ஸ்டெம் செல்ஸ்களை உபயோகித்து, ஸ்டெம் செல்ஸ்கள் எனப்படுபவை எமது உடம்பை பாதுகாப்பதற்காக உடம்பின் பல பகுதிகளிலும் இருக்கும் செல்களாகும். இவை ரிப்பேர் செல்ஸ் என்றும் கூறப்படும். அதாவது ஏதாவது செல் ஒன்று டேமேஜ் ஆகினால் இந்த ஸ்டெம் செல்கள் உடனடியாக அங்கு சென்று ரிப்பேர் பண்ணும். ஒரு காயம் ஏற்பட்டால் அந்த அந்த காயம் ஆறுவதற்கு ஸ்டெம் செல்கள் தான் உதவி புரியும். இந்த இவ்வாறான ஸ்டெம் செல்களை மட்டுமே உபயோகித்து ஒரு சிஸ்டமேட்டிக் ஹியூமன் எம்ப்ரியோவினை விஞ்ஞானிகள் உருவாக்கி உள்ளனர். இது எத்திக்கலாக எவ்வளவு சரியாக இருக்கின்றது என்ற ஆர்கியூமெண்ட் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்து வந்தன. என்றாலும் இப்பொழுது இதில் வெற்றி பெற்றுள்ளனர் விஞ்ஞானிகள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆகும் போது இதனை எவ்வாறு அவர்கள் செய்தார்கள் என்று பார்ப்போம். ஸ்டெம் செல்கள் என்ற என்பவை நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி உடம்பை ரிப்பேர் பண்ணுவதற்காக இயற்கையாக உள்ள செல்கள் ஆகும். சாதாரணமாக ஹியூமன் கருக்கட்டல், அதாவது மனித குழந்தை ஒன்று பிறப்பு என்பது முதலாவது கட்டமாக ஒரு ஆணின் விந்து ஒரு பெண்ணின் முட்டையுடன் இணைந்த பிறகு அந்த முட்டையை தொலை துளைத்து கொண்டு சென்று அரு அது கருக்கட்டும். அதன் முதல் நிகழ்வாக எம்ப்ரியோ எனப்படும் அந்த கருக்கட்டலின் முதல் அம்சம் இடம்பெறும். ஆனால் அந்த எந்த ஒரு எக்கோ எந்த ஒரு விந்துவோ இல்லாமல் இந்த விந்து மற்றும் எக் என்பவை செக்ஸுவல் ரிப்ரொடக்ஷனுக்காக, அதாவது ஒரு குழந்தையை உருவாக்குவதற்கான விசேஷ அம்சங்களை கொண்டிருக்கின்றன. ஆனால் ஸ்டெம் செல்களோ வேறு உடம்பில் உள்ள செல்களோ அவ்வாறான அம்சங்களை கொண்டிருக்கவில்லை. என்ற போதிலும் இந்த ஸ்டெம் செல்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த சிஸ்டமேட்டிக் சிந்தட்டிக்காக, சிந்தட்டிக் என்பது ஒரு உண்மையாக இல்லாவிட்டாலும் ஹியூமன் மாதிரியே என்று அர்த்தம், ஒரு சிந்தட்டிக்காக ஹியூமன் எம்ப்ரியோவினை உருவாக்கியுள்ளனர் விஞ்ஞானிகள். இது இந்த ஆண்டில் நடைபெற்ற முதலாவது, இந்த உலகத்திலேயே நடைபெற்ற முதலாவது வெற்றிகரமான ஹியூமன் சிந்தட்டிக் எம்ப்ரியோ என்று கூறப்படும் ஸ்டெம் செல்களிலிருந்து உருவாக்கப்பட்ட, அதாவது ஒரு ஸ்பெர்மோ எக்கோ இல்லாமல். இது அமெரிக்காவில் தான் முதலில் நடைபெற்றுள்ளது. அமெரிக்க ஆய்வாளர்களினால் தான் கிறிஸ்ப எனப்படும் அந்த டெக்னாலஜியை அவர்கள் உபயோகித்துள்ளனர். கிறிஸ்ப எனப்படும் டெக்னாலஜியானது ஒரு டிஎன்ஏயை மாற்றி அமைக்கும், டிஎன்ஏயில் சில அம்சங்களை வெட்டி நீக்கி மாற்றி அமைக்கும் ஒரு டெக்னாலஜி ஆகும். என்றாலும் கிறிஸ்ப என்ற அந்த டெக்னாலஜியினை டிஎன்ஏயை மாற்றி அமைப்பதற்காக அல்லாமல் இந்த செல்களை செல்களை அதை மோடிஃபை பண்ணுவதற்காகவே அவர்கள் உபயோகித்துள்ளார்கள்.
டிஎன்ஏக்களில் எந்த மோடிஃபிகேஷனும் செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த கிறிஸ்பர் டெக்னாலஜியை உபயோகித்து ஸ்டெம் செல்களை பயன்படுத்தி இவ்வாறான ஒரு ஹியூமன் எம்ப்ரியோ உருவாக்கப்பட்டது. எத்திக்கலாக இதுவரை பல விஞ்ஞானிகளினாலும் பல சாதாரண மக்களினாலும் இதுவரை பல ஆய்வுகளுக்கும் பல விமர்சனங்களுக்கும் உட்பட்ட போதிலும் இதனால் பல நன்மைகள் உண்டு. அதாவது முதலாவது நன்மை என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் இந்த ஸ்டெம் செல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன என்பது மேலதிக தகவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இருந்து தான் இது பற்றி தீவிரமான ஆய்வுகள் நடைபெற்றன என்பதும் மே மேலதிக தகவல். இப்பொழுது நன்மைகளை பார்ப்போம். முதலாவது மாடலிங் ஹியூமன் டெவலப்மெண்ட் என்று கூறலாம். அதாவது ஹியூமன் எவ்வாறு எம்ப்ரியோ ஒன்று ஃபீட்டஸாக அந்த ஹியூமன் எவ்வாறு கருவில் உருவாகின்றான் என்பதை சரியாக ஸ்டடி பண்ண முடியும். அடுத்தது டிசீஸ் மாடலிங். அதாவது இந்த ஹியூமனை வைத்துக்கொண்டே மனிதர்களுக்கு ஏற்படும் அல்சைமர்ஸ் டிசீஸ், பார்க்கின்சன் டிசீஸ் போன்ற பல்வேறு கேன்சர் போன்ற பல்வேறு டிசீஸ்களை இப்பொழுது தவளைகள் வேறு மிருகங்களை வைத்து செய்கின்றார்கள். அவ்வாறு இல்லாமல் இப்போ சிந்தட்டிக்காக ஒரு ஹியூமனையே உருவாக்கி அந்த ஹியூமனை வைத்துக்கொண்டே அந்த எம்ப்ரியோவை வைத்துக்கொண்டே இந்த டிசீஸ்கள் பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு மருந்துகளை கண்டுபிடிக்கலாம். அடுத்தது ட்ரக் ஸ்கிரீனிங் என்ற ஒன்றிற்கும் இது பயனாக இருக்கின்றது. அதாவது பல மருந்துகளை செலுத்தி ஹியூமன் உடலில் அது எவ்வாறு வேலை செய்கிறது என்று புதிய மருந்துகளை ஆய்வு செய்வதற்கும் இது பயன்படும். அடுத்தது டிஷ்யூ என்ஜினியரிங் என்ற ஏரியாவிலும், அதாவது டிஷ்யூக்கள் எவ்வாறு வளர்கின்றன ஒன்றிணைகின்றன என்ற ஆய்விலும், செல் தெரப்பி செல்கள் குறித்த மேலதிக ஆய்விலும் இது பயன்பட உள்ளது. என்றாலும் எத்திக்கல் ரீதியாக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலேயே அமெரிக்காவினால் இவ்வாறான ஆய்வுகள் தடை செய்து இருக்க இருந்தன. என்றாலும் எத்திக்கல் ரீதியாக பல்வேறு விமர்சனங்கள் இவ்வாறு ஹியூமனை சாதாரணமாக இயற்கையாக ப்ரொடியூஸ் பண்ணும் மெத்தட் இல்லாமல் வேறு மெத்தட்களை பயன்படுத்தி செய்வதனால் அந்த ஹியூமன் பீயிங் என்பதற்கு உள்ள அந்த ஒரு மதிப்பே இல்லாமல் போய்விடும். சாதாரணமாக அந்த செக்ஸுவல் கருக்காட்டல் என்பதே இல்லாமல் தொலைந்துவிடும். ஹியூமனே வேறு ஒரு தலைமுறைக்கு மாறிவிடும் போன்ற பல விமர்சனங்களும் உண்டு. எதிர்காலத்தில் இது குறித்து என்ன நடக்கும் என்று எமக்கு தெரியாது. என்றாலும் டெக்னாலஜியின் அட்வான்ஸ்மெண்ட்டை எம்மால் தடுக்க முடியாது. அது அட்வான்ஸ் ஆகி கொண்டு தான் இருக்கும் என்பது உண்மை. ஆகவே இந்த பயாலஜியில் இடம்பெற்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் இடம்பெற்ற முக மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பான மிக முக்கியமான ஒரு முன்னேற்றமான முதலாவது ஸ்டெம் செல்ஸ்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஹியூமன் எம்ப்ரியோ குறித்த தகவல்களை இந்த வீடியோவில் கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான பயாலஜி, சைக்காலஜி, அஸ்ட்ரானமி, பிசிக்ஸ் தொடர்பான அப்டேட்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.